மச்சான். இது குந்துனா வடிக்காது, அப்படி சௌசர் வடிக்காது.
என்ன குந்துனா வடிக்கா?
ஓ, சில ரௌசர் குந்துனா வடிக்கிறது, இருந்தாலும் வடிக்காது.
அப்ப இருந்தா அது சரி.
இது ஓடுனாலும் வடிக்காது,
ஓடுனா அப்ப இது குந்துனா ஓடுனா இருந்தா வடிக்காது, காலை கிளப்பினாலும் படிக்காது.
ஒன்று செய்யாது. ஓ, உயரம் பாயலாம்.
அப்ப உயரம் பாயலாம், நீளம் பாயலாமே, எல்லாம் பாயலாம், பாத்தேலாம்.
ஓ ஓ, இல்லை பாயலாம்.
அதுக்கு தான் நான் இப்படி சொன்னேன்.
நெரோட்டோ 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 நல்லா.
என்ன வேறு? ஜெதோட்டோ நெரட்டோ.
ஓ, நெரோட்டோ மக்களுக்கு தெரியும்.
என்ன பேருகள் மச்சான் அது வேற. நான் ஸ்கூலுக்கு போய் படிக்கணும் இந்த உடுப்பு கடையில.
ஓ, இது மச்சினம் வந்துட்டு கடைசி விலை 750, 750 ரூபா.
எவ்வளோ அது? 7 ரூபா அம்பேமே. HELLO MACHAN, எந்த ஊருன்னு தெரியுமா? ஆரையம்பதியா. அப்படியே போனா மச்சான் அங்கிட்டு சாலம் கூட அந்த பாரு, அங்கால என்ன கடையா மச்சான் அது? அதைத்தான் சொல்றேன் மச்சான், பிரம்பு கடையா. அப்படியே அந்த பக்கம் போனா பாருங்க மச்சான், போகுது பைக்கு தெரியுது, நான் சைக்கிள் போகுது ரோட்டு தெரியுமா? காத்தாங்குடியா. இஞ்சால பாருங்க மச்சான், இதைத்தான் சொல்ற உடுப்பு கடை ஒன்று வந்து மச்சான். என்ன கடையாம் இது? நியூ ரிலாடெக். அங்க வந்து மச்சான் குறைஞ்ச விலையில போட்டிக்காராம். இது வந்து ஒவ்வொருக்காக பெருநாளுக்காக இல்ல மச்சான், பழமையா அவர் வந்து இப்ப 2025 மாடல் வந்திருக்கு. நல்ல சகல துணிகள் வந்திருக்கு, நல்ல பொம்பளைகளுக்கு ஏற்ற மாதிரி ஆம்பளைகளுக்கு ஏற்ற மாதிரி நல்ல புது மாடல் வந்திருக்கு மச்சான். குறைந்த விலையில இருக்கு. எல்லாம் இழுவடுற துணியெல்லாம் குந்தினாலும் வெடிக்காதாம். அப்படியான துணியெல்லாம் பாருங்க மச்சான், கடை எப்படி இருக்காமன்ட்டு அங்கால பாருங்க. துணிகள் நிறைய ஐட்டம் போட்டிருக்காராம் தெரியுமா? பக்கத்துல பஞ்சர் கடையா, வாங்கலாம் முதல்ல போவோம். அண்ணா தெரியுதா பஞ்சர் கடை? வாங்க முதல்ல பாருங்க மச்சான் எப்படி ஆகுது. இதாலையும் பாருங்க, நல்ல நல்ல சட்டைகள் இருக்கு. வாங்க உள்ளுக்கு போய் பாப்போம், நிறைய ஐட்டம் கிடக்கு. ஓகே. என்ன மாதிரி? சலாம் அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம் வந்து பரக்காது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
எப்படி சுகமா?
நல்ல ஷோ, நல்ல ஷோ.
நல்ல சுகம். என்ன ஸ்பெஷல் அமைஞ்சு?
ஸ்பெஷல் வந்து நிறைய ஐட்டம் வந்துருக்கு மச்சான்.
நிறைய ஐட்டம் வந்திருக்கீங்கன்னா.
ஓ, இந்த முறை நிறைய ஐட்டம்.
அப்ப இதுக்கு முதல் போட்ட வீடியோக்கு பழைய ஐட்டம் எல்லாம் அங்கேயா?
அதெல்லாம் புது ஐட்டம் தான். அதெல்லாம் விற்று விற்று முடிஞ்சு எல்லாம்.
பழைய ஐட்டம் பிக்கலையே, வித்து முடிஞ்சு.
ஓ,
அதைத்தான் கேட்டப்ப புது ஐட்டம் வந்திருக்கீங்கன்னா மச்சான்.
புது ஐட்டம் நிறைய வந்துருக்கு.
ஏற்கனவே போட்ட வீடியோல பழைய ஐட்டம் வித்து போட்டாராம். இப்ப வந்து 2025 மாடல்ன்றாரு. அது அப்படித்தானே வந்திருக்கே? நல்ல டிஷர்ட் ஐட்டமா, நல்ல துணி, ஒரிஜினல் துணி.
ஓ, புதுசாக வந்து நல்ல டிஷர்ட் ஐட்டம் எல்லாம் ஒரிஜினல் துணி, ஒரு துணி
இதுக்கு முதல் இந்த கடை எங்கேயா இருந்து?
காத்தாங்குடியில இருந்து.
காத்தாங்குடியில இருந்து இப்ப ஆரையம்பதியில வந்திருக்கலாமே.
ஓ, போட்டிருக்கோம் போட்டிருக்கோம்.
பரவாயில்ல மச்சான், இப்ப ஆரையம்பதியில வந்திருக்காரு. புதுசா கடை போட்டு இப்ப ஒரு வருஷம் இருக்குமே.
6-7 மாசமா அது ஒரு வருஷமா
அப்படி ஒரு வருஷம் ஆயிது, ஒரு வருஷம் ஆயிது மச்சான். இனி வர்ற கடையில என்னென்ன புது ஐட்டங்கள் இருக்கான்னு சொல்றாரு, அதை நம்ம பார்த்துக்கலாம். பார்க்கட்டுமா?
பார்க்கலாம் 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 பார்க்கலாம்.
பார்க்கலாமா? பக்கா நல்ல துணி குறைவில் இருக்க மக்கள் உங்களுக்காக நம்பிக்கை, நம்ம போடுற வீடியோக்காக பார்த்து வருவாங்க.
அந்த மாதிரி துணி ஐட்டம் பார்த்து வருவாங்க.
ஓகே, வாங்க மக்கள் பார்ப்போம்.
ஓகே ஓகே.
இது என்ன வாங்குது?
இது இப்போ கடைசியாக வந்த ஐட்டம் வந்து சரியா? ஓ, கடைசியாக வந்த பொம்பளை.
கடைசியா வந்த ஐட்டம். இந்த பாருங்க மச்சான், கடைசியா வந்த ஐட்டம் எப்படி இருக்கு? பின்னால இழுத்தான், முன்னால பொக்கெட்டாம். தெரியுதா பொக்கெட்டு? இது எவ்வளவு ஆகுது?
இது 2 பீஸ் வருது.
2 பீஸ் வருது.
ஓ, இன்னரிக்கு இதையும் சொல்லுங்க மக்களுக்கு.
ஆஹா, இது ஜீன்ஸ்னே.
ஜீன்ஸு.
ஜீன்ஸ் முன்னுக்கு கயிறு, சைட்ல ரெண்டு பாக்கெட்டு.
ஓமா,
ரெண்டு பாக்கெட், அதோட இது வருது.
இதுக்கும் வரும்.
அப்ப இது எவ்வளோ ஒரு ஜோடி?
இது ரெண்டுக்கும் சேர்த்து 1950 ரூபா. ஓ ஓ
1950 ரூபா. என்ன நான் அவ்வளவு விலையா இருக்கு? அப்ப தனியா எடுக்கலாமே லாபத்துக்கு கொண்டு.
தனி எடுக்க போனால் ஒரு டிஷர்ட் 1900 ரூபா வரும். இது ஃப்ரீ.
ஒரு டிஷர்ட் 1900 ரூபா வரும்.
ஓ, இது ஃப்ரீ.
இது ஃப்ரீ.
ஓ, 1950 ரூபா ரெண்டுக்கும்.
அப்ப இதை எடுத்தா இது ஃப்ரீயா?
ஓ,
அப்ப ஒன்று எடுத்தா 1950. ஆனா இதுக்கும் காசு இருக்குவே தனியா எடுத்தா.
தனி எடுத்தா இதை எடுத்தா நான் லாபம் தானே.
இது எடுத்தா லாபம் என்ன?
ஓ ஓ ஓ, ரெண்டு லாபம் தான்.
அப்ப இதை எடுத்தா இது லாபம் இல்லையே? ரெண்டு லாபம்.
ஓ, 1950
என்ன மச்சான், இந்த கடையில ஒரு விசேஷமான ஒரு இதா போகுது விலை. இதை எடுத்தா இது லாபமா, இதை எடுத்தா இது லாபமா? நீங்க கேட்டு வாங்கலாம். ஆனா ரெண்டுக்கு 1950.
50 ரூபா.
ஆனா தனியா எடுத்தா இதுக்கு 1950. பார்த்து எடுக்கலாம். இதுல நிறைய கலர் இருக்குண்ணே.
இந்த மச்சான் கலர் நல்லா கலர்.
நிறைய கலர், நிறைய நிறைய கலர் இருக்கு. முக்கா அந்த பாருங்க, டிஷர்ட்டை இப்படி முன்னுக்கு பொக்கெட்டு, பின்னுக்கு கழுத்து. அதே மாதிரி இதுக்கு ஜீன்ஸ் இருக்காம இந்த இருக்கு ஜீன்ஸ், ரெண்டு பக்கம் பொக்கெட்டு, முன்னுக்கு கயிறு. பார்த்து பார்த்து எடுக்கலாம். இது யாருக்கு? ஆம்பளை இருக்க பொம்பளை இருக்கு?
இது பொம்பளைகளுக்கு.
பொம்பளை இருக்க நல்ல ஆழம், அதை சொல்லாம மட்டும்தான்.
ஓ ஓ, இந்த இருக்கு பாருங்க கலர்கள், அதில் கலர்.
கலர்கள் இருக்கு மச்சான், பார்த்து பார்த்து எடுக்கலாம். பிள்ளைகள் தெரியுதானே, புது புது மாடல் வந்துக்கு 2025.
இந்த இதை பாருங்க மேடம், புதுசாக வந்து மாடல் உண்டு.
இது என்ன சாக்கு மாதிரி இருக்கு?
இது ஸ்பெஷல் மெட்டீரியல்.
Special material.
Material துணி நல்லா நல்லா.
இதுக்கு பேர் என்னவா?
இது வந்து புதுசாக வந்து ப்ளவுஸ் ஐட்டம்.
பிளவுஸ் ஐட்டம்னு.
ஓ ஓ, டிஷர்ட்னு சொல்லுவாங்க.
அப்ப இதுக்கு டிஷர்ட்னு சொல்ல மாட்டாங்களே? இது அரக்கை பிளவுஸ் ஐட்டத்தை பாருங்க மச்சான். எங்கால குறுக்கால மட்டும் வந்திருக்கு, கம் கட்டுக்குள்ளால பாத்தீங்களா தெரியுது? இது எவ்வளோ அது?
இது லாஸ்ட்டாக உங்களுக்கு 950 ரூபாய் தரும். ஓ ஓ ஓ ஓ, 950 ரூபாய் போட்டு தருவோம் ஸ்பெஷல்.
950 ரூபாயோ? 900 ஆக்குங்க. 900 போடுங்க, 50 ரூபாயில நிக்கியல்.
இதெல்லாம் மச்சான் வந்துட்டு 1500 விற்கிறது நம்மளோட மக்களுக்காக தான் இந்த விலையல்.
மக்களுக்காக செய்திகள்.
ஓ ஓ ஓ,
சரி மக்கள், நீங்க பார்த்து வாங்கலாம். இதுல நிறைய கலர் இருக்க.
எல்லா கலரையும் புல்கை இருக்கு.
அப்ப புல்கை இருக்க எங்கயா?
இந்த புல்கை.
அந்த இருக்கான் புல்கை.
ஓ,
இதுல புல்கை மிருகி, அரக்கை மிருகி. புல்கைக்கு எவ்வளவு?
புல்கைக்கு 950 ரூபா போட்டு பரவாயில்ல போட்டு கொடு
அதே விலை தானே? அதே விலையா பாத்தீங்களா மச்சான்? புல்கைக்கும் அரக்கைக்கும் 950 ரூபா. சாக்கு மாயிருக்கு. இது டிஷர்ட், அதை ப்ளவுஸ் டிஷர்ட் பண்ணுவாங்க. ஓகே.
மச்சான். இங்கே பாருங்க மச்சான், இது புதுசாக வந்த ஒரு ஐட்டம்.
ஆஹா, இன்னும் பின்னால பொம்மையெல்லாம்.
கொஞ்சம் எல்லாரும் கட்டையை தானே காட்டுற, இது கொஞ்சம் லோங்காக காட்டுவோம் மக்களுக்கு.
ஓ அது சரி, கொண்டு வாங்க மக்களை காட்டுவோம்.
இது நாசா,
பின்னால பாருங்களா, என்ன என்ன மாதிரி வளர்க்குது.
அது ஸ்டிக் மெட்டீரியல், நல்லா இழுபடும், நல்ல துணி வந்து
இழுபடுதுண்ணே. இங்க பாருங்க, இழுபடுது. போண்டாப்பா பியாது பியாது வெட்டுனா தம்பட்டு போடும்னா.
பீயாது, வெட்டுனா தான் வெட்டுப்படும். ஓ,
இங்க பாருங்க, இது முன்பக்கம் இல்ல, இது பின்பக்கம் எப்படி இருக்கு படம். அதே மாதிரி இது முன்பக்கம். இதா இருக்கான் பொம்பளைகளுக்கு எவ்வளவா?
பொம்பளைகளுக்கு இது 1200 ரூபா.
1200 ரூபா.
ஓ,
ஒன்னு அப்ப ரெண்டு எடுத்தா குறையாது.
கடைசி விலை மச்சினு.
கடைசி விலை 1200 ரூபா.
ஓ, என்ன செய்யறது?
பார்த்து எடுக்கலாம் நீங்க. அதே மாதிரி இதுல நிறைய ஐட்டம் இருக்கு. சரியா?
இந்த மச்சினு, இது புதுசாக வந்த ஐட்டம் முக்கா கை.
முக்கா கை.
புதுசா வந்தது முக்காக. இதுல பேர் என்ன? இது என்ன? இது பிளாஸ்டிக் மயில் வருது.
ஓ, இது பெக்கி டிஷர்ட்டுங்கிறது.
பெட்டி டிஷர்ட் சொல்றேன், பிளாஸ்டிக் மயில் வருது.
ஓ, பெக்கி.
எம்கே முக்கா கை எவ்வளவு?
இது 750 ரூபா.
750 ரூபா.
ஓ
750 ரூபா. அஞ்சா பாருங்க, நல்லா 2 பேர் பூரலாம் போல என்ன இதுக்குள்ள.
ஓ, இல்லை, ஒரு 3 பேர் போடலாம் ஒத்தடியா.
அப்ப இதுல நிறைய ஐட்டம் இருக்கு, கலர்கள் இருக்குண்ணே.
கலர்கள் இருக்கு, நிறைய கலர்கள் இருக்கு,
சட்டப்படி கலர்கள் இருக்கு மச்சான். 2025ல புதுசா இறக்கி இருக்காரு. இதுக்கு முதல் போட்ட வீடியோல பழைய சாமான்லாம் கொடுத்ததேல கொடுத்துதான் இப்ப புதுசா இறக்கி இருக்காரு.
எல்லாம் கொடுத்தாச்சு. புதுசாக வந்த ஐட்டம் இதுக்கும் லாஸ்ட்டாக வந்த ஐட்டம் ஒன்று.
இது என்ன வாங்குது? இது என்ன ஒரு பக்கம் வெள்ளை, ஒரு பக்கம் இந்த கலரு. இங்க பாருங்க, இதுவும் ஒரு டிஷர்ட் தானே, அரக்கை டிஷர்ட். இது எவ்வளவு முடியுது?
இது 950 ரூபா மச்சான். ஓ,
950 ரூபா. பரவாயில்ல, பொம்பளை பிள்ளைகளுக்கு நல்லா குறைச்சி விற்கலாம். பொடியனுக்கு எவ்வளோ ஒன்று தெரியா பார்ப்போம்.
நல்ல கலர்கள் இருக்கு, அதுக்கு
என்ன கலர்கள் வந்திருக்கு, நிறைய கலர் ஐட்டம் இருக்கு.
நிறைய கலர்கள் இருக்கு, வடிவான வடிவான கலர்.
நிறைய ஐட்டம் இருக்கு. அதுக்குள்ள அடுக்கி வச்சிருக்கிறாரு மச்சான். உங்களுக்கு ஒன்றை சேம்பிள் காட்டுறோமா, இந்த கலரை கேட்டு வாங்கலாமா? ஓகே.
மற்ற இந்த ஒரு கவுனையும் காட்டணும் அதுகளுக்கு.
இது என்ன? இதுல பேர் என்னவா?
இது கவுன் வந்து, இது கவுன்
இது என்ன?
கவுன் கவுன் பொம்பளைக்கு போடுற gown gown frock frock இங்கிலீஷால frock
Down down gown gown frock. English. அப்ப தமிழ்ல என்ன கவுன் அப்படி சொல்ற?
கவுன்னு சொல்றேன்.
அது இங்கிலீஷ் பேர் மாதிரி தானே இருக்கு.
அது எல்லாம் இப்போ பேச்சு வழக்கில் வாரதான்
அது இது ஃப்ராக், நம்ம இங்கிலீஷால ஃப்ராக்னு சொல்லுவோமே.
செல்லுவோம்.
இது பரவாயில்ல. இது என்ன புல்கை நடுவுல நாடா?
நாடா பிள்ளை மெல்லிய பிள்ளை குணமான பிள்ளை போடும்.
இடுப்புல சுருக்கு போடுறது.
ஓ, பின்னுக்கும் இழுபாடு.
இழுவடும் என்ன பரவாயில்ல. அது சரி, நமக்கு விலை தான் முக்கியம்.
ஓ,
அவங்க உடுப்பை பார்க்கணும். இது எவ்வளவு விலை?
1700 ரூபா.
1700 ரூபா. புல்கைன்னு புரோக்னா புல்கை கவுன் பாருங்க, நல்லா இருக்கு.
ஃபுல் கை ஃப்ராக்.
1700 ரூபா. சரியா?
பிள்ளை சின்ன பிள்ளைகளுக்கும் காட்டத்தானே வேணும். புது புது ஓ புது புது எல்லா கலரும் இருக்கு.
ஆமாம், சின்ன பிள்ளை. இது என்னப்பா கண்ணை பறிக்குது? இது மட்டும் தானே இருக்கு கலரு? எல்லா கலரும் இருக்கு. இங்க பாருங்க, சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி படையப்பா ரவுசர், ரெண்டு பக்கம் பெரிய பெரிய பொக்கெட் தெரியுது. அதே மாதிரி முன்னுக்கும் பொக்கெட், நடுவுல கயிறான். இது எவ்வளவு போகுது?
இது மச்சான் வந்துட்டு சைட் பாக்கெட் வச்சது புது புது ஐட்டம் 950 ரூபா தான்.
950 ரூபா.
ஓ, எல்லாருக்கும் இருக்கு, சின்ன பிள்ளைகளுக்கும் இருக்கு.
பெரிய பெரிய ஆக்களுக்கும் இருக்க, எல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கும் இருக்கு. ஏன்னா இதுல நிறைய கலர் இருக்கு.
இந்த அரிக்கு கலரு
நிறைய கலர் எல்லாம் இருக்கு. பெரிய ஆக்களுக்கு எடுங்களா.
இல்லை.
இது என்ன புது புது ஐட்டம் எல்லாம் இருக்கு.
ஓ ஓ, இந்த அரிக்கு மச்சான் இது இப்போ வந்த ஐட்டம், புதுசாக வந்த ஐட்டம் நைக்கி பாருங்க, நல்ல ஐட்டம் மச்சான்.
ஆஹா, இது புதுசா வந்திருக்கு. இது நல்லா என்ன மச்சான் பிடிக்கிற துணியெல்லாம் ரப்பர் மயில் வருது.
சும்மா சாமான் வெளிநாட்டு ஐட்டம் தான் அதெல்லாம் மச்சான்.
வெளிநாட்டு ஐட்டம்.
ஓ, ஸ்ரீலங்கால இது வெளிநாட்டு ஐட்டங்க.
அப்ப இது இலங்கை ஐட்டம் இல்லையே? அது சரி, வெளிநாட்டு ஐட்டம். இது என்ன இடுப்புல ஓட்ட இஞ்சாலையும் இஞ்சாலையும் ஓட்டரிக்கு நாடா அடிக்காக.
டிசைன் தானே மச்சான்.
டிசைன் அப்ப காத்தோட்டத்துக்கு ஓ வேற இருக்கிற கூட போலண்ணே.
காத்தோட்டம், காத்தோட்டத்துக்கு. ஓ, சைட்ல காத்தோட்டம் தானே, வெயில் காலம் தானே மச்சான்.
அது சரி மச்சான், இத பாருங்க, இத எப்படி இருக்கு, நல்லா இருக்கு. ரெண்டு பக்கம் காத்தோட்டத்துக்கு நாடாவும் ஓட்டையுமா. இதை எவ்வளவா?
750 ரூபா, சும்மா 750 ரூபா.
750 ரூபா. அது சரி, நல்லா இருக்கே.
ஓ,
அப்ப நமக்கு இருக்கு, எத்தனை இருக்கு?
என்ன இருக்கிறோம் சாமான் இந்த நிறைய கலர் இருக்கு அதில்.
நிறைய இருக்கு. அப்ப இதுல வீடியோல போட்டு தானே இப்ப இதை நான் எடுத்தது போடணும்.
இந்த நல்ல கலர்
இப்ப நான் 6 பீஸ் எடுத்தா மற்ற பிள்ளைகளுக்கு இருக்கு இருக்க.
எல்லாமே இருக்கு, சாமான் இருக்கு.
அப்ப எனக்கு ஒரு 6 பீஸ் போடுங்க.
ஓ,
இப்ப குறைச்சி தருவீங்களா? இங்க பாரு மச்சான், சட்டப்படி பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி துணி டிஷர்ட் இடு போட்ட டிஷர்ட் நடுவுல இதே என்ன இது எந்த உங்கு மாங்காய் மாதிரி 750 ரூபாண்ணே பக்கா உண்மையாவ
நல்லா இந்த மகேஷாம் சும்மா உண்மையா இல்லாட்டி சிங்களத்தால சொல்லுவோம் ஹத்திய பனாய்.
அச்சே பணம்.
ஓ, இங்கிலீஷில் 750.
இங்கிலீஷ்ல 750.
ஓ,
750. சரி.
இந்தாங்க மச்சான், இதுவும் புது புது மாடல்கள்.
இது ஒரு முடல்ண்ணே.
இதுவும் பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி நல்ல நல்ல மாடல்கள்,
இது வந்து கயிறு முடல்ண்ணே, நைட்டி மாதிரி முடல்.
நல்ல மாடல்.
நடுவுல ரெண்டு பொக்கெட், சைட்ல ரெண்டு பொக்கெட். இதுக்கு ஒன்றும் இல்லையே.
இதுக்கு என்ன உள்ளுக்கு போடுறது?
அந்த டிஷர்ட் போட்டு தானே இதை போடுற.
ஓ, அது போட்டு போட்டு
அதானே பார்த்த நல்ல ஆழம் எல்லாம் ஓப்பனா இருந்து. இங்க பாருங்க மச்சான், அதுக்கு இந்த டிஷர்ட்டா இது எவ்வளோ ஜோடி?
1001 1750 ரூபா.
அது ஒண்டண்டா இதா இதா
எல்லாம் சேர்த்து தான் உண்டுன்னு சொல்கிறேன்.
ஒன்றுக்கு அப்ப ஒரு ஜோடிக்கு 1000.
ஒரு செட்டுன்னு சொல்லுங்க, 1750 ரூபா.
செட்டுன்னு சொல்லணும் என்ன?
ஜோடி என்ன மாதிரி ரெண்டு கட்டு நிற்பாங்களே.
பிள்ளைகளுக்கு விளங்கணும் என்ன?
ஓ, அது சொல்லுங்க, 1750 ரூபான்னு சொல்லிடுங்க,
அது சரி. அப்ப ஒரு செட்டுக்கு எவ்வளவு? 1750 ரூபா ஒரு செட்டுக்கான். பாத்தையில ஒன்று ரெண்டு கேட்டுக்கோ கூட அவர்கிட்ட.
ஸ்பெஷலாக சொல்லுங்க. ஓ, சரி இல்லையே, அதுகளை ஏமாத்தப்படாத.
சரி, இங்க பாருங்க, 5 வயதுக்கு உள்பட்டது, ரெண்டு பக்கம் பொக்கெட்டு, முன்னுக்கு நாடா எப்படி இருக்கு, நல்லா அழுவடு ஜோடி என்ன இருக்கு.
இந்தாங்க,
டிஷர்ட்டும் இருக்கு சின்ன பிள்ளைகளுக்கு, சட்டப்படி நல்லா இது முழுவடு எல்லாம் லாஸ்டிக் மாதிரி தான் இருக்குன்னு.
எல்லாம் லாஸ்டிக் மாதிரி
அப்ப சரி, ஜம்பரும் டிஷர்ட் எவ்வளோ?
1100 ரூபா ரெண்டுக்கும்.
1100 ரூபா. அப்ப 1000 ஆகாது?
1050 ரூபாய் போடுவோம்.
1050 ரூபா. 50 ரூபா எல்லாம் வந்து நிக்காரு.
ம் ம் சரி.
சரி, பிரச்சனை இல்லை. 50 ரூபா அவருக்கு கொஞ்சம் வருத்தம் போல மச்சான்.
ஓ,
50 ரூபா எல்லாம் நிக்காரு.
ஆ, இந்த மச்சான் எல்லா கலரும் இருக்கு மச்சான்.
சரி, இதுல இப்ப நிறைய எல்லா கலரும் இருக்கு.
என்ன கலரை காட்டுவீங்க மக்கள்?
கலர் ஐட்டம் இருக்கு மச்சான், நிறைய கலர் ஐட்டம் இருக்கு. சின்ன பிள்ளைகளுக்கு பெரிய பிள்ளைகளுக்கு எல்லாம் இருக்கு. நல்லா இருக்கு, நல்ல துணி பளபளக்குது, நல்லா எண்ணெய் மாதிரி வலுவழுக்குது, இழுவடுது.
ஆ, ஷோர்ட்ஸ் சும்மா கண்ணுக்கு போட்டு தெரிகிறது, சும்மா பொடிய மாதிரி.
ஷோர்ட்ஸ் பண்ணுக்கு போட்டு ஷோர்ட்ஸ் எல்லாம்.
ஆ சா
ஐயோ சூப்பரா இருக்குண்ணே. இது இப்ப கிட்டத்தட்ட குறைய விலையா இருக்குமா பாருங்க. பின்னால பொக்கெட்டா, முன்னால சைட்ல ரெண்டு பொக்கெட்டா, நடுவுல ஹைரா.
ஓகே ஓகே ஓகே.
அப்ப எவ்வளவா?
இது கடைசி வீல பாவம் தானே மக்களுக்கு. 650 ரூபாயும் போடுவோம்.
650 ரூபாய்.
ஓ,
500 ரூபா கூட இருந்து
600 ரூபா போடுவோமா? ரைட், சரி, மக்களுக்காக 550 ரூபா போட்டுவோம் ஒத்த விலை.
500 ரூபா போறேன். 550 ரூபா உங்களுக்காக குறைச்சிருக்கேன் மச்சான்.
ம் சரி.
இதை திட்டம் போட்டு அவரோட கதைக்கல்ல, இப்படித்தான் நம்ம ரியலா பேசுறோம் சரியா?
ஓ ஓ,
இது 550 ரூபாயில ஒண்ணு வந்திக்க மச்சான் சரியா? இங்க பார்த்து எடுக்கலாம், எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி பிடிச்சிருக்கு. நான் பாருங்க, நல்லா பண்ணுக்கு போட்டு துரிய மாதிரி. இங்க பாருங்க, நல்ல லாஸ்டிக் சரியா மச்சான்? இது சைஸுக்கு ஏற்ற மாதிரி வேண்டில கட்டுனா கிட்ட நிக்குமா? 550 ரூபா.
இந்த மச்சான் அதில் கலர்கள்
கலர்கள் இருக்கு மச்சான், விரும்பிய கலர்கள் இருக்கு பாத்தீங்களா?
சட்டப்படி ஐட்டம் ஒன்று இருக்கு மச்சான். இது குந்தினா வடிக்காது, அப்படி சௌசர் வடிக்காது.
என்ன குந்துனா படிக்க
ஓ, சில ரோசர் குந்தினா வடிக்கிறது, இருந்தாலும் வடிக்காது.
அப்ப இருந்தா அது சரி, ஓடுனா அப்ப இது குந்துனா ஓடுனா இருந்தா படிக்காது, காலை கிளப்பினாலும் படிக்காது.
இது ஓடுனாலும் வடிக்காது, ஒன்று செய்யாது. ஓ, உயரம் பாயலாம்.
அப்ப உயரம் பாயலாம், நீளம் பாயலாமே, எல்லாம் பாயலாம் பாத்தீங்களா?
ஓ ஓ, இல்லை பாயலாம்.
அதுக்கு தான் நான் இப்படி சொன்னேன். அதான் பார்த்தேன் மச்சான். பாரு பாத்தீங்களா, குந்தினாலும் படிக்காதா, இருந்தாலும் படிக்காதா, ஓடினாலும் நீளம் பாஞ்சா உயரம் பாஞ்சா படிக்காத ரவுசர் எவ்வளோ மச்சான்?
1600 ரூபா.
இது எத்தனை சைஸுக்கு இருக்கா?
28லேருந்து 36 வரையும் இருக்கு.
இருக்கு.
ஓ, அதே விலை தான்.
அதே விலை தானே? அப்ப இதுல எல்லாம் வேற வேற கலர் இருக்கே அண்ணா வச்சிருக்கலாம்.
என்ன இருக்குது கலர்? எல்லா கலரும் இருக்கு.
என்ன பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. நம்ம மக்கள்கிட்ட கதைக்கிறதுலாம் இருக்கு, காட்டுறதுல விஷயம் இல்லை.
சரி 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 சரி
இந்த கடையை பார்த்தாலே தெரியுமா அவ்வளவு உடுப்புகள் கிடக்குண்டு.
சரி
நம்ம சொல்றதா இருக்கு சரியா?
சரி.
நல்லா இருக்கு மச்சான். இழுபடுது. அவர் சொன்னது வாக்கு சரிதான். லாஸ்டிக் மாதிரி இருக்கு.
1600 ரூபா.
1600 ரூபா மச்சான்.
தைக்கிற கூலி மட்டும்தான் மச்சான் இது.
தைக்கிற கூலி மட்டும்தானே?
ஓ, சும்மா ஃப்ரீ.
அப்ப துணிக்கு காசு எடுக்கலையே? துணிக்கு புரி. அப்ப தைக்கிற கூலிக்கு தான் காசு எடுக்கு.
ஓ ஓ,
எப்படி மச்சான்?
இந்த மச்சான் சாமான் சின்ன பிள்ளைகளும் கேட்பானு, ஆம்பளை பிள்ளைகள். நெரோட்டோ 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 நல்லா.
என்ன பேரு? நெதட்டோ நெரட்டோ.
ஓ, நெரோட்டோ மக்களுக்கு தெரியும்.
என்ன பேருகள் மச்சான் அது வேற. நான் ஸ்கூலுக்கு போய் படிக்கணும் இந்த உடுப்பு கடையில.
ஓ, இது மச்சான் வந்துட்டு கடைசி விலை 750.
எவ்வளோ அது? 750.
ஓகே, 750 ரூபா.
7 ரூபா ஐம்பதுமே. 750 ரூபா. அஞ்சா பாருங்க மச்சான், 750 ரூபா. சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு மச்சான். ஐயோ, கலர்களை பாருங்க. இன்னும் அந்த கலரை பாருங்க, அடுத்த கலரை பாருங்க. பின்னாலேயும் ஒரு கலருக்கு டிசைன் போட்டுக்காங்க. முன்னால பெரிய டிசைன், பின்னால சின்ன டிசைன். 750.
70 ஃபுல் கை ஷர்ட்டு.
புல்கை ஷர்ட்டுண்ணா இது எவ்வளவு?
இது 1100 ரூபா.
1100 ரூபா.
ஓ, எல்லாருக்கும் இருக்கும் அதே விலை.
ஆஹா, பெரிய பொடியனுக்கு இருக்கு எல்லா சைஸும் அதே விலை தானே? அதே விலை பாருங்க மச்சான். இது சின்ன பொடியனுக்கு 1100 ரூபாயாம். பெரிய பொடியனுக்கு புல்கை ஷர்ட் 1100 ரூபா. அண்ணா காட்டுறாரு பாத்தீங்களா? இது 1100 ரூபாயாம். பார்த்து எடுக்கலாம் சரியா மச்சான்? சும்மா பாரம் இல்லாம இருக்கு. டிஷ்யூமா இருக்குண்ணே.
டிஷ்யூ தான் இது.
டிஷ்யூ தானே? ஓண்டாப்பா, நான் சொல்ல அவர் எப்படி பிடிச்ச குழு குழு பாருங்க.
உடம்பு சும்மா வேக்க புழு பாரி நல்ல சாமான் சும்மா சொத்தாகி பார்த்தீங்க.
அப்பா சட்டை மாடினே கொண்டு கிடைக்குமே, எடுத்து போய் வேற என்ன இருக்கு?
எடுத்துட்டு போங்க. துணியை பார்த்தீங்களா?
அது பிரச்சனை இல்லையா? எடுங்க நீங்க.
இதை பாருங்க மச்சான், இது பெரிய எல்லாருக்கும் நாம சின்ன பிள்ளைகளுக்கு காட்டி காட்டி வேலை இல்லை.
வேலை இல்லையே. பெரிய பொடியனாலும் எவ்வளவு பேர் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க.
இந்த பெரிய ஆக்களும் நிக்க இந்தாங்க ஐயா மாரும் கோழிப்பால்
ஐயா மாரும் கோவிப்பாங்க அவங்களுக்குன்னு. ஐயையோ பரவாயில்ல, பெரிய சைஸ் அண்ணன்.
நல்ல பெரிய size, 4XL 3XL okay எல்லா சைஸும் இருக்கு.
3XL size அது. 4XL இருக்க, 2XL இருக்க, எல்லா XL இருக்குன்னு.
ஓ, இது சாமான் துணியை சொல்லுங்க மக்கள்கிட்ட எப்படி துணியை.
பரவாயில்ல. இது எவ்வளவு துணி? துணி கொட்டன்.
கொட்டன், நல்ல கொட்டன்.
அது நமக்கு விலை தானே முக்கியம்.
ஓ
வாங்குறவங்க துணியை பார்த்து கேட்பாங்கன்னு. எவ்வளவு அது?
ஓ, 1400 ரூபா.
1400 ரூபா. 1400 ரூபா நல்ல துணி பாருங்க. 3XL 4XL அதுக்கு மேல இருந்தும் கீழே எடுக்கலாம். ஃபுல் கை ஷர்ட் மாதிரி 1400 ரூபா.
ஆம்பளை பிள்ளைகளும் கோவிச்சிருவானுகள், அவளுக்கும் ஜோக்கர் பேண்ட் புதுசாக கொண்டு வந்திருக்கேன்.
பாரு மச்சான், எல்லாம் பொம்பளையில காட்டி முடிஞ்சா இப்ப ஆம்பளையில காட்டுறாராம் பாருங்க. ட்ரௌசரை எப்படி இருக்கண்டு முன்னுக்கு 2 பக்கெட், சைட்ல 2 பக்கெட், பின்னால 2 பக்கெட், நடுவுல காய்குது. இது எவ்வளவு முடியுது?
இது 1500 ரூபா தான் ஒத்த வீடு.
ஒத்த வீல குறைக்கவே மாட்டேன்.
ஓ, குறைச்சி தான் சொல்றேன் மக்களுக்கா.
குறைச்சி தான் சொல்றேன். எல்லாம் எப்படியோ நீங்க குறைக்கும்.
1500 ரூபா.
நிறைய தானே வாங்க போற. இது கண்டு ஒன்று கண்டு மினக்கட்டா வரப்ப எல்லாம் தானே நிறைய கலர் இருக்குன்னு.
நல்ல கலரு இல்லை, எல்லா கலரும் இருக்கு,
நான் நிறைய கலர் வச்சுக்கார மச்சான். உங்களுக்கு சேம்பிளுக்கு இந்த கலரை காட்டிருக்கேன். இதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு இருக்கு, பெரிய ஆக்களுக்கும் இருக்குன்னு, எல்லாருக்கும் இருக்கு.
எல்லாருக்கும் இருக்கு. கீழே போட்டா மேலுக்கும் போடணும் மச்சான்.
ஓ அது கட்டாயம் கட்டாயம்.
அப்ப இந்தாங்க
புல்கை டிஷர்ட்ண்ணே இதுவும் நல்லா இருக்கு அந்த டிஷர்ட்னா. இது அப்ப இதுக்கு ஜோடி எடுத்திருக்கேன்ல.
ஓ,
இது எவ்வளவு முடியுது புல்கை டிஷர்ட்டு?
இது 1300 ரூபா ஹோல்சேல்.
1300 ரூபா கோசல்.
ஓ,
அப்ப குறையாது கூடாது, குறைச்சி தான் சொல்லியிருக்கேன்.
குறைச்சி தான் சொல்லியிருக்கேன். ஓ, புல்கை
புல்கை 1300 ரூபா கோஸ்டல். கேட்டுக்கோங்க. இந்த பாருங்க, நல்ல கலருகளா கிட்டக்கான் கலரு.
கலர்களை பாருங்க,
ஐயோ என்ன விழுந்தது, என்னம்மா வலிக்கிட்டு போகுது அப்படி சாமான் என்ன எங்க சாமானா அது?
அப்படி சாமான். இது இந்தியாடு.
இந்தியாடனே பரவாயில்ல.
ஓ,
இதென்ன இந்த டிஷர்ட்டு?
இது அரக்கை. அதுல
இது அரக்கை டிஷர்ட் மச்சான். இது எவ்வளோ அது?
இது மக்களுக்காக 950 ரூபாய் கொடுப்போம்.
மக்களுக்கா? அப்ப பொடியனுங்களுக்கா இல்லையே?
பொடியனுக்கு தான், அவங்களும் மக்கள் தானே, அப்போ கொடுத்துருவோம்
அவங்களும் மக்கள்னா அது சரி. சரி சரி மச்சான், பொடியனால் பார்த்துக்கொள்ளுங்க. அவ்வளோ 950 ரூபாண்ணே.
950 ரூபா. ஓ,
அப்ப பார்த்து பொடியனால் எடுப்பானே உங்கள்கிட்ட குறைச்சி குறைச்சி பரவாயில்ல. அதே மாதிரி கருப்பு இருக்கு, நான் பாருங்க, இந்த இது என்ன கலரா நீலம் இருக்கு, அதே மாதிரி டார்க் நீலம் இருக்கு. பார்த்து பார்த்து நீங்க எடுக்கலாம் மச்சான். 950 ரூபா குறைச்சி எடுக்கணும் சரியா? நான் இப்படி பேசுவேன், அவரோட சண்டை கண்டை இப்படி பண்ணி நீங்க பார்த்துக்கிட்டு குறைச்செடுங்க. ஓகே.
இந்தாங்க மச்சான், புதுசாக வந்து ஒரு ஐட்டம் உண்டு. இது கடைசியாக வந்தது. இது இந்தியாவோட சாமான். கொடிய மாதிரி டிஷர்ட் வந்து பெக்கி டிஷர்ட்.
வெற்றி டிஷர்ட் இந்தியாவோட சாமான்.
ஓ, இந்தியா சாமான் தொட்டு பாருங்க மச்சான் எப்படி இருக்குன்னு.
இது பெரிய பஞ்சு கட்டி மாதிரி தான் இருக்கும் சாமான்.
ஓ,
பாருங்க முன்னால எப்படி இருக்காண்டு. இது பின்னால மச்சான், முன்னால என்ன அழி இருக்கு. அங்க நமக்கு படிக்க தெரியா, படிச்சு பார்த்து போட்டு சொல்லுங்க. ஆனா டிஷர்ட் சூப்பரா இருக்கு. இது எவ்வளோ? அது 2 வச்சலாம்.
இது ஓ
இது பாக்குறதுக்கு பெருசா இருக்கு, 2 வச்சலாம். எவ்வளோ?
ஓ இது 1800 ரூபா இந்தியாவில்.
1800. அதுக்கு எவ்வளோ?
எல்லாம் ஒரே விலை 1800.
ஒரே விழானே. இதுவும் பரவாயில்ல. அதை விட இது நல்லா இருக்கு.
ஓ, எல்லாம் ஒரே குவாலிட்டி தான்.
எல்லாம் ஒரே துணியானே, ஒரே துணியான பாருங்க.
பஞ்சு
இதுவும் 2 வச்சலாம் பாருங்க மச்சான். சைஸ்கள் எப்படி இருக்கான்னு நல்லா இருக்கான். பஞ்சு கட்டி மாதிரி இருக்கு. குளிர் நேரத்துல போட்டுட்டு போனா மச்சான் கூழ் காட்டலாம்.
இந்த மாதிரி அதே சாமான் தான், அதே சாமான் தான்.
இதையும் அதே தானே, அதே தான். எவ்வளோ கிடைச்சுன்னு 1800 ரூபானே.
1800 ரூபா மனுஷனுக்கு பிள்ளைகளுக்கு
பாத்திய மச்சான் எல்லாம் விரும்பி கலருக்கு எடுக்கலாம். நான் போட்டு வச்சுக்காரன், நான் அடுக்கி வச்சிருக்காராம். என்ன இது என்னது?
எல்லா மச்சான். இது அது பண்ணாத்தி பிள்ளைகளுக்கு பின்னாலையும் அடிக்கலாம், முன்னாலையும் அடிக்கலாம்.
மண்ணாத்தி பின்னால் அடிக்கிற முன்னால் அடிக்கிற? முன்னாலே அடிக்கலாம் என்ன?
ஓ ஓ ஓ, பெரிய பிள்ளைகளுக்கு இல்லை, 15 வயசு பிள்ளைகளுக்குலாம் அது ரேட் வந்து 2900 ரூபா.
அது சரி. சின்ன பிள்ளைகளுக்கு, பெரிய பிள்ளைகளுக்கு மண்ணாத்தி இல்லையே. இதெல்லாம் என்ன ரேட் ஆகுது? 2900 ரூபா.
ஓ, இது வந்துட்டு 4500 ரூபா.
அதெல்லாம் என்ன ரேட்டா? 4500 ரூபா. அது என்ன ரேட்டா?
இது வந்துட்டு 1950 ரூபா.
அங்கால முன்னால காட்டுங்களா? அப்ப அந்த ரவுசருக்குமே அது வேறையா மனே?
1950 ரூபா. ட்ரௌசரு வேறையா, அது வேறையா வேறையா.
பரவாயில்லையா? பாருங்க பிள்ளைகளே, இது இப்ப எவ்வளவு சொல்லிக்கன்?
இது 1950 ரூபா.
1950 ரூபா.
ஓ ஓ,
பார்த்து எடுக்கலாம். சரியா மச்சான். அதே மாதிரி இந்த அரிக்கு பண்ணாத்தி பூச்சிகள் எல்லாம் விதவிதமான டிசைனுகள் இருக்கு. இது என்ன கடையாம் இது?
இது நியூ ரிலாடெக்ஸ்,
நியூ ரிலாடெக்ஸ். எப்படி தெரியுமே?
மக்களுக்கு தெரியும் ஏற்கனவே. ஓ, இது வந்து ஆரையம்பதியா.
எந்த ஊராம் இது? ஆரையம்பதியா? என்ன மாவட்டமா அது?
இது வந்து பெட்டிக்கோல மாவட்டமா, மட்டக்களப்பு மாவட்டமா.
அதாவது மட்டக்களப்பு மாவட்டமா? பரவாயில்லையா மச்சான். இது வந்து ஒவ்வொரு இல்ல மச்சான், புது ஐட்டம் 2025 இறக்கி இருக்கிறாரு. இப்ப காட்டின வீடியோ அவ்வளோத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாம் ஒவ்வொரு இல்ல. அவர் சொன்ன விலை முழுவதும் அவர் வருஷம் ஃபுல்லா ஒவ்வொரு தானே.
ஓ,
வருஷம் வந்தாலும் சரி, பெருநாள் வந்தாலும் சரி, பொங்கல் வந்தாலும் சரி, நீங்க அதே பழையபடியே கொண்டு வரீங்க. நல்ல மக்களுக்காக இந்த சேவை செய்யணுமா. சரியா? வரட்டுமே?
இன்ஷா அல்லாஹ்.
இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சு கொள்ளுங்க. நல்ல குறைஞ்ச விலையெல்லாம் மச்சான் வச்சிருக்காரு. நீங்க இந்த வீடியோ பார்த்து ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா வந்து இந்த கடையில எடுங்களாம். நியூ ரிளா டெக்ஸாம். சரியா? ஆரையம்பதி, மட்டக்களப்பு மாவட்டமா. வரட்டுமே? வரட்டுமே?